ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
பட்டய கணக்காளர்கள் மற்றும் ஹவாலா ஆபரேட்டர்கள் இணைந்து 10,000 கோடி ரூபாய் கருப்பு பணத்தை வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைத்துள்ளது அமலாக்கத்துறை சோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அமலாக்கத்துறை தகவலில், ஜனவரி 2ஆம் தேதி தானே, மும்பை மற்றும் வாரணாசி பகுதிகளில் சோதனை நடத்தப்பட்ட போது டிஜிட்டல் உள்ளிட்ட பல்வேறு வகையான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. அவற்றை சோதனைக்கு உட்படுத்தியதில் சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட்கள் மற்றும் ஹவாலா ஏஜென்ட்கள் கூட்டணி அமைத்து கருப்பு பண மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. அதன்படி சில ஆண்டுகளில் மட்டும் அவர்கள் 10,000 கோடி ரூபாய் அளவிலான கருப்பு பணத்தை வெவ்வேறு நாடுகளுக்கு அனுப்பி வைத்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நிலையில் இதற்கு ஜிதேந்திரா பாண்டே என்பவர் மூளையாக செயல்பட்டுள்ளார். அவரது பெயரில் 98 போலி நிறுவனங்கள் மற்றும் 269 வங்கிக் கணக்குகள் தொடங்கப்பட்டு இதன் மூலமாக சிங்கப்பூர், ஹாங்காங், தாய்லாந்து போன்ற நாடுகளுக்கு கருப்பு பணம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சீனாவிலிருந்து பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டதன் பெயரில் இந்த தொகை இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தது. மேலும் இந்த கருப்பு பண மோசடியில் குற்றவாளிகளுக்கு பல பட்டய கணக்காளர்கள் உடந்தையாக இருந்துள்ளனர் என்றும் இது தொடர்பாக தானே காவல்துறையினர் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ததன் அடிப்படையில் விசாரணையை தொடங்கியுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது.